கம்பரின் சமதர்ம சமுதாயம் எப்படி இருந்ததென்றால் அதில் சிறிது பார்ப்போம். சில கவிதைகள் அதை எடுத்து காட்டுகின்றன. அரசியல், பொருளாதாரம், சமூகம் இவை மூன்றுமே ஒன்றுக்கொன்று இணைந்தவை. ஒரு நல்ல சமூகத்துக்கு நல்ல பொருளாதாரம், நல்ல அரசியல் இரண்டுமே வேண்டும். இது ஒரு நாளில் சாத்தியப்படக்கூடியதில்லை. தலைமுறை தலைமுறையாக பல ஆண்டுகள் இது நடைபெற்று கொண்டு வர வேண்டும். இந்த மூன்று விஷயங்களும் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்துள்ளன. கோசல நாட்டை ஆண்ட அரசர்கள் சூரிய வம்சத்தினர்கள். தலைமுறை தலைமுறையாக நல்லொழுக்கம் பூண்டவர்கள். இரவிதன் குலத்து எண்ணில் பார்வேந்தர்தம் பரவும் நல் ஒழுக்கின்படி பூண்டது. சரயு என்பது தாய்முலை அன்னது இன் உறவு நீர் நிலத்து ஓங்கும் உயிர்க்கெலாம் என்று பாடுகிறார் கம்பர். கோசல நாட்டின் நீர்வளத்துக்கு காரணம் சரயு நதி. சங்கிலி தொடர் போல தொடர்ந்து ஆட்சி செலுத்தின சூரியகுல அரசர்களெல்லாம் இப்படித்தான் முன்னுரையில் ஆற்றுப்படலத்தில் எழுதுகிறார் கம்பர். தாய் போல இருந்தாளாம் இருந்தானாம் தசரதன். எப்படி அன்பிலே? அன்பு மட்டும் போதுமா? நல்ல தவம் எப்படி நன்மை தருமோ அது போல மக்களுக்கு நன்மை செய்வானாம் தசரத மன்னன். அன்பு அன்பு என்று சும்மா இருந்து விட்டால் போதுமா? குற்றம் செய்வது ஒரு நோய், அதை விடக்கூடாதல்லவா? அதை தடுத்தாக வேண்டும். நோய்க்கு இடங்குடையில் என்று சொல்கிறார் ஔவையார். இயற்கை நீதிகளை மீறினால் கட்டாயம் நோய் வரும். அதுபோல ஒரு சமுதாயத்தில் அரசன் வகுத்த ஒழுங்குமுறைகளை மீறி நடந்தால் அங்கே குற்றம் ஏற்படும். அப்படி நடப்பவரை தண்டிப்பானாம் தசரதன். எப்படி என்றால் நோய் தீர்க்கும் மருந்து போல என்று சொல்கிறார் கம்பர். தாய் ஒக்கும் அன்பில் தவம் ஒக்கும் நலம்பயப்பில் நோய் ஒக்கும் எனில் மருந்து ஒக்கும் என்கிறார் கம்பர். இன்னொரு காட்சி பார்க்கலாம். வேறொரு காட்சி. சுக்ரீவனுக்கு மகுடாபிஷேகம் செய்து ஸ்ரீராமன் சில நல்லுரைகளை சுக்ரீவனுக்கு எடுத்து சொல்கிறார். ராமன் கூறுவது போல கம்பன் நாடாள முன்வருவோர்க்கெல்லாம் அந்த எல்லாருக்கும் அந்த உபதேசத்தை கூறுகிறார். இவன் நமது அரசன் அல்லன், பெற்றெடுத்து அன்பு பாராட்டி வளர்க்கும் தாய் என்று மக்கள் உன்னை நினைக்க வேண்டும் என்கிறார். ஒரு மன்னனை தன்னுடைய தாய் என்றே மக்கள் நினைக்க வேண்டுமாம். நாயக நல்லன் நம்மை நனி பயந்து எடுத்து நல்கும் தாய் என இனிது பேண தாங்குதி தாங்குவாரை என்கிறார் கம்பர். அரசன் அன்பானவன், நம்மை தண்டிக்கவே மாட்டான் என்று நீ தீயவர்களுக்கு ஒரு எண்ணம் வந்துவிடக்கூடாது, அவ்வாறு செய்துவிடக்கூடாது. தீங்கு செய்பவரிடம் அன்பு காட்டுவது தவறாகும். சிறிதும் தயங்காமல் அவர்களை தண்டிக்கணும். தண்டித்தால்தான் அதை சுற்றி பார்ப்பவர்களுக்கு திரும்ப அது போன்ற தவறை செய்யக்கூடாது என்ற சமுதாயத்தில் மக்களுக்கு பயம் வரும். ஆயது தன்மையேனும் அறவரம்பு இகலாவண்ணம் தீயன வந்தபோது சுடுதியால் தீமையோரை என்கிறார். இது பார்க்கும்பொழுது சுப்பிரமணிய பாரதியாருடைய பாப்பா பாட்டு ஞாபகத்துக்கு வருகிறது. தீமை தீமை செய்பவரை கண்டால் நீ மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உழு உமிழ்ந்து விடு பாப்பா என்கிறார். அவர் எப்படி சொல்கிறார் என்றால் தைரியத்தோடு தீமையை எதிர்க்க வேண்டும் என்று பாரதியார் பாடுவார். எவர்க்கும் தீமை செய்யாதே, அதே சமயம் செய்ய வேண்டுவனவற்றை செய்ய தவறாதே. பிறர் வசை மொழி மொழிகளுக்கு பதில் கூறாதே. வசை இல்லாத இனிய சொற்களை பேசு, உண்மையே பேசு. வழங்குதற்குரிய பொருளை வழங்கு, பிறர் பொருள் பொருளை கவர நினையாதே. இந்த பண்புகளெல்லாம் உன்னை உயர்த்தும் என்று பொருள்பட கூறுகிறார். செய்வன செய்தல் யாண்டும் தீயன சிந்தியாமல் வைவன வந்த போதும் வசையில இனிய கூறல். மெய் சொலல் வழங்கல் யாவும் மேவின வெகல் இன்மை உய்வனாக்கி தம்மோடு உயர்வன உவந்து செய்வாய் என்று சுக்ரீவனுக்கு ராமன் உபதேசம் செய்வது போல கம்பர் எழுதுகிறார். இதில் மன்னர் மன்னனுக்குரிய நற்பண்புகள் எல்லாமே எடுத்து காட்டப்பட்டுள்ளன. இதைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் குறிப்பிடுவார். செய்யத்தக்கன செய்யாமையானும் கெடும், அல்லாதன செயக்கெடும் என்று ஒரு இடத்தில் குறிப்பிடுகிறார். இந்த இரண்டுமே ஒரு மன்னனுக்கு தேவை. மக்களிடம் அன்பாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் தவறு செய்பவரை கண்டிக்கக்கூடிய அந்த தைரியமும் அவர்களுக்கு இருக்க வேண்டும். மக்கள் நுண்ணறிவு படைத்தவர்கள். புகை கண்ட இடத்தில் தீ உண்டு என்று ஊகித்து விடுவார்கள். அதனால் ஐயப்பாட்டுக்கு இடம் கொடுக்காதே, வினயமாக இரு. உன்மீது பகை கொண்டவர்கள் வெளியே காட்டிக்கொள்ளாமல் உன்னோடு பழகுவார்கள். இன்னார் என்று அவரை அறிந்து கொண்டு பகைமை பாராட்டாமல் பழகு. அவரவர் பண்புக்கேற்ப நடந்து கொள் என்கிறார். எவரோடும் சிடுசிடு என்று சீராதே, சிரித்த முகத்தோடு இனிய சொல்லோடு இனிய சொல் வழங்கு என்று சொல்கிறார். புகை உடைத்து எண்ணின் உண்டு பொங்கு அனல் அங்கு என்று உண்ணும் மிகை உடைத்த உலகம் நூலோர் வினயமும் வேண்டற்பாலதே. பகையுடை சிந்தையார்க்கும் பயன் ஒரு பண்பின் தீரா நகையுடை முகத்தையாகி இன் உரை நல்கு நாவால் என்று சொல்கிறார். இதைத்தான் திருவள்ளுவர் சொல்வார், இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்று. நாளைக்கு தொடர்வோம்.